கொஞ்சம் சந்தேகமா இருக்கு. நான் இன்னொன்று உங்களை டெஸ்ட் பண்ணிக்குவா, நீங்கள் சாமியாரா இல்லையான்னு.
சொல்லுங்க, இதுல என்ன இருக்கு?
என் கையில் என்ன இருக்குன்னு மட்டும் கொஞ்சம் சொல்லுங்களேன்.
<laughs> ஆஹா ஓஹோ கையில என்ன இருக்கு? ஆஹா ஓஹோ கையில என்ன இருக்கு? ஆளுமா டோலுமா ஐத்தாலக்கடி மாலுமா கையில என்ன இருக்கு சொல்லுமா? அருகம்பில்.
சுவாமி எப்படி சுவாமி
<laughs>
எப்படி இவ்வளோ கரெக்டாக சொல்லு? அவ்வளோ சக்தி வாய்ந்தவரா நீங்க?
அப்படிலாம் ஒண்ணும் கிடையாது.
சொல்லுங்க சாமி, எப்படி?
நீ அங்க புடுங்கி கையில வைக்கும் போது நான் பார்த்தேன், சைட்ல பார்த்தேன்.
என்ன சுவாமி சொல்றீங்க?
அந்த மாதிரி நான் புழுவலாம் மாட்டேன்.
ம் ம்
புழுவார சாமி கிடையாது நானு. உண்மைனா உண்மை, நேர்மைனா நேர்மை, தெளிவுனா தெளிவு, பொலிவுனா பொலிவு, ஒளிவுனா ஒளிவு, அந்த மாதிரி இருப்பேன்.
சரிங்க சாமி. ஓகே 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 ஓகேங்க சாமி.
நீங்க கல்யாணம் பண்ற இடத்துல மூணு மச்சின்ச்சி ஏழு மாமியாரு.
என்ன சொல்றீங்க?
ஆமா, காது ஜவ்வுலாம் அறந்து போற மாதிரி கத்தக்கூடாது, மத்தவங்களை டிஸ்டர்ப் பண்ற மாதிரி கத்தக்கூடாது.
சூப்பரா சூப்பரா இருக்கு சாமி. சந்தோஷம்,
ரொம்ப சந்தோஷமா இருக்கா? ஒரு மாமியார் ஒரு மனைவி இருந்தாலே ரொம்ப சந்தோஷமா இருக்கலாம். அந்த மைண்ட் ஒரு ரிலாக்ஸா இருக்கும். ஏழு மாமியார் மூணு மச்சின்ச்சி ஆறு மனைவி அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கை, உங்களுடைய மூணு நேரமெல்லாம் எப்படி இருக்கும்னு நான் இப்ப நினைச்சு பாக்குறேன். ஆனா நீங்க இப்ப சந்தோஷப்படுறீங்க, ஃபியூச்சர்ல நீங்க எப்படி இருப்பீங்கன்னு நான் பாக்குறேன்.
ரொம்ப சந்தோஷமா. சரிங்க. எல்லாரும் ஏழு மாமியார் மூணு மச்சின்ச்சும் கூட்டின்னு உங்களை வந்து பார்க்குறேன் சுவாமி.
ஓகே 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 அந்த கதையை விடுங்க, அந்த கதையை விடுங்க. ஆ?
ஏழு மாமியார் மூணு மச்சின்ச்சும் கூட்டின்னு வந்து உங்களை பார்க்குறேன்.
உயிரோட வருவியா?
ஏன் சுவாமி?
இல்ல இல்ல ஒண்ணும் இல்ல, கேட்டேன், சும்மா கேட்டு பார்த்தேன் கேட்டு பார்த்தேன், ஒண்ணும் இல்ல.
சரி.